ஒரு சிறிய கிராமத்தில் சண்முகம் என்ற மாமனார் வாழ்ந்தார். அவருக்கு மூன்று மகன்கள், மூன்று மருமகள்கள். அதில் மீனாட்சி என்ற மருமகள் சற்று வித்தியாசமாக இருந்தாள். மாமியார் காலை முதலே எழுந்து வீட்டுப் பணிகளில் மூழ்கிக் கொண்டிருந்தாலும் மீனாட்சி மட்டும் அதிகாலையில் எழுந்து வேலை செய்யாமல் தூங்கிக் கொண்டிருப்பாள். வேலைக்குச் செல்லும் கணவரும் எதுவும் சொல்லாமல் போய்விடுவான். ஆனால் மாமியார், மருமகளே, வீட்டுப் பணி எல்லோருக்குமே சேர்ந்து செய்வது நல்லது. ஒத்துழைப்பு இருந்தால்தான் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று மெதுவாக சொல்வார். அவள் முகம் சுழித்துக் கொண்டு, எனக்கென்ன வேலை? நான் யாருக்கும் அடிமை அல்ல. நான் சாப்பிட வேண்டியது சாப்பிடுவேன், போதும். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் சொல்லிவிடுங்கள் என்று தட்டி கேட்டாள். இந்த வார்த்தைகள் மாமியாரின் மனதை புண்படுத்தின. ஆனால் சண்முகம் மாமனார் அதை கேட்டும் கோபப்படாமல் அமைதியாக இருந்தார். ஒரு நாள் மாலை நேரம் எல்லோரும் வீட்டில் இருந்தபோது சண்முகம் மாமனார் அனைவரையும் கூப்பிட்டார். அவர் மெதுவாக கதையை ஆரம்பித்தார். என் பிள்ளைகளே, என் மருமகள்களே, குடும்பம் ஒரு மரம் மாதிரி. மாமனாரும் மாமியாரும் அந்த மரத்தின் வேர்கள், மகன்கள் கிளைகள், மருமகள்கள் மலர்கள். மரம் வேரோடு வலிமையாக இருந்தால்தான் மலர்கள் மலரும். மலர்கள் நல்ல வாசம் கொடுத்தால்தான் மரம் அழகாக இருக்கும். ஒரு மரம் எல்லோரையும் சாயல் அளித்து காத்துக் கொள்கிறது. அதே மாதிரி ஒரு குடும்பமும் எல்லோரையும் ஒன்றாக காப்பாற்றும். ஆனால் மரத்தின் ஒரு கிளை உடைந்தால் மரத்திற்கு வலி. அதே போல ஒருவரின் அக்கறையின்மை குடும்பத்துக்கு வலி. அவர் மீனாட்சியை நோக்கி சொன்னார், மருமகளே, குடும்பத்தில் இது என் வேலை, அது உன் வேலை என்று பிரிந்துவிட்டால் அந்த குடும்பம் உடைந்து போய்விடும். ஆனால் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தால் அந்த வீடு சொர்க்கமாகும். நீங்கள் அனைவரும் ஒன்றாய் சிரித்தால் எங்களுக்கு அதுவே பெரிய செல்வம். மருமகளின் மனம் மாறியது. அந்த வார்த்தைகள் மீனாட்சியின் மனதை நெருடின. அவள் தன் தவறை உணர்ந்து மாமனாரின் காலில் விழுந்து அழுதாள். மன்னிச்சிடுங்க அப்பா, இனி நான் மாறிப் போகிறேன். எல்லோருடனும் சேர்ந்து குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன் என்றாள். அந்த நாளிலிருந்து மீனாட்சி மாறினாள். வீட்டுப் பணிகளில் கலந்து கொண்டு மாமியாருக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாள். சிறிய சிரிப்பும் அன்பான வார்த்தைகளும் வீட்டில் மகிழ்ச்சியை நிரப்பின. சண்முகம் மாமனார் பெருமையுடன், இப்போதான் என் வீடு உண்மையிலேயே வீடாக மாறிவிட்டது என்று கூறினார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.